Hello hello hello, mic testing, hello hello. Arun கொஞ்சம் வலிமைங்க. Hello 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 hello, okay done. அனைவருக்கும் வினோத், என்ன மேக்கப் ஒரே சவுண்டாக இருக்கு பாரு. ஓகே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற நாடகம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆமாங்க, நாடகத்தோட பேரே சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது ஒரு சோலோ பிளே. தமிழில் ஓராள் நாடகம் சொல்லுவாங்க. பிளேயில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நாடகத்தோட சினாப்சிஸ் தெரியாதனால கண்டென்ட்டே சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ என்ட்ரி, எக்ஸிட், என்ன கெட்டப்பில் வர போகிறாங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. ஏய் தலை தலை வத்தல வத்தல. பாருங்க, இப்பவே அவரோட ரசிகர்கள் குதூகலமாயிட்டாங்க. இனிமே என்ன, அவரே வந்துட்டாருல்ல, வெளியே போங்கிறீங்களா? புரியுது, போயிடுறேன். Start camera action. கிடைச்சிட்டார். என் கதைக்கு ஏற்ற ஹீரோ கிடைச்சிட்டார். என்ன முழிக்கிறீங்க? நீங்க தான் நடிக்கிறீங்களா? நடிக்கிறீங்களா? நடிக்கிறீங்களான்னு கேட்டதும் வெக்கத்தை பார்த்தியா, குஷியை பார்த்தியா? அப்ப நான் ஒன்று கேட்குறேன், எங்க கூட குப்பை அள்ளுறதுக்கு வரீங்களா? எங்க கூட விவசாயம் பார்க்க வரியா? என்னடா முறைக்கிறீங்க? ஓ, ஊருக்கு சோறு போடுறதும் ஊரை சுத்தப்படுத்துறதும் அவ்வளவு கேவலமா போச்சு. ஆனா சினிமானது ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு வர்றீங்க. போதை, புகழ் போதை. ஆமா, அவன் சொல்றான், நீங்கெல்லாம் என்னமோ கதை கேட்க வந்து உட்காந்துருக்கீங்களாமே. ஆமா ஆமா. அட பாவிகளா, இருக்கிற வேலை வெட்டியெல்லாம் விட்டு விட்டு காசு கொடுத்து கதை கேட்கறதுக்கு இப்படி ஒரு கும்பல், ஒரு கூட்டம் உட்காந்துருக்கே, கொடுமை இல்லை? எனக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் என் கதையை கேட்கறதுக்கு இந்த ஊரே கூடி உட்காந்துருக்குன்னு. சரி, அதை விடுங்க, நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. பாருடா, கதைன்னதும் குஷி ஆயிட்டானுவ. ஏய், நுனி சீட்டுக்கே வந்துட்டானுங்க.
உங்களுக்கு என்ன கதை சொல்லலாம்? காக்கா கதை தெரியும். நரி கதை ஓ அதுவும் தெரியும். ஆயா வடை சுட்ட கதை அற்ற பழச. அப்போலோ கதை, கட்டுமரம் சிச்சி கட்டுக்கதை, நடிகரின் மனமுறிவு கதை, அடுத்தவங்களோட அந்தரங்க கதைன்னா நாக்க தொங்க போட்டு வந்துடுறீங்களே. என்னது இல்லையா? பின்ன எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க? ஊராங்கதையை கேட்கத்தானே? பொழுதுபோக்கா? அடுத்தவனோட உணர்ச்சி உங்களுக்கு பொழுதுபோக்கு. உங்களுக்கு உங்க பிரச்சனையை மறக்கிறதுக்கு மற்றவன் பிரச்சனை தேவை. பார்த்துப்பா, அடுத்தவனும் உங்க பிரச்சனையை அப்படிதான் பார்ப்பான். இதெல்லாம் நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. கருத்துக்கு எங்க மதிப்பு? கருத்து சொல்றவன் பிரபலமா இருந்தால் தான் அந்த கருத்துக்கே மதிப்பு. சரி, நான் மெய்யாலுமே கதைக்கு வரேன். இது கதை இல்லை, சம்பவம் இல்ல தொல்லை, தொடர் டார்ச்சர். குழந்தைகள் ஜாக்கிரதை அப்படி சொல்லித்தர. குழந்தைகளே ஜாக்கிரதை நல்லா சொல்லித்தர. இப்பெல்லாம் இந்த வாக்கியம் இடியாப்பத்தில் விழுந்த பிரிக்க முடியாத சிக்கலை போல என் மனசுக்குள்ள சத்தமா ஒளி வடிவில் கெட்டுக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்றேன்னு புரியல? புரியல அண்ணாத்த, உன் குழந்தை எங்க விட்டுட்டு வந்திருக்க? பிளே ஸ்கூல்லையா இல்லை டிவி கிட்டையா? கையில் ஃபோன் கொடுத்துட்டு வந்திருக்கியா? டிவியை பார்த்துட்டு புகழ் போதை பிடிச்சி பச்சை குழந்தைய பாடச் சொல்லி, ஆடச் சொல்லி, ஓடச் சொல்லி, நடிக்க சொல்லி, அதுக்குள்ள போட்டி மனப்பான்மையை ஊட்டி ஊட்டி அதனால மற்ற குழந்தைகளுக்கு தாழ்வு மனப்பான்மை வளர்த்து பிஞ்சிலேயே முத்த வச்சு குழந்தை தன்மையை அழிச்சு அதையும் வேடிக்கை பார்த்து கைத்தட்டி சிரிச்சு வியாபாரமாக்குறீங்களடா. ஒரு ஆத்தாகரி குழந்தைய போட்டு அடியோ அடின்னு அடிக்கிறா. இன்னாத்துக்கு அடிக்கிறா? சோத்தை இறைச்சது அடிக்கிறா. சோத்தை இறைச்சாதானடா குழந்தை. அதுவும் அதை மிருகத்தை அடிக்கிற மாதிரி அடிச்சா ஐயோ ஐயோ, மிருகத்தை பத்தி பொது இடத்துல பேசுறதே தப்பு. அதுவும் அதை வதப்படுத்துற மாதிரி பேசுனா அவ்வளவுதான், அப்புறம் குண்டாஸ் தான். ஏய் யார் அவன்? ஏய் நான் இங்க எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், லைட் அடிச்சு பிரச்சனை திசை திருப்ப பாக்குறியா நீ? டேய் நம்ம தேடுற ஆளு இவன் தாண்டா, புடிடா புடிடா.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்றீங்க? அவர் விடுங்க, விடுங்க அவரை. சோலோ சோலோ பிள்ளைல சொன்னாங்க, இவ்வளோ பேர் வர்றாங்க. ஏய் ஏய் ஏய், நான் லத்தி வச்சு அடிக்கிறீங்க? யார் பர்மிஷன் கொடுத்தது? போலீஸை கூப்பிடுவேன். கேட்காம தூக்குறமே தெரியல. சென்ட்ரல் ஏவன ஸ்டேட். ஏ ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு, ஏ மல்லுக்கட்டு மல்லுக்கட்டு. ஏய் ஏய், மரியாதை விடுங்க அவரை. உங்களுக்கு என்ன பைத்தியமா? என்ன அது பைத்தியமா? எங்களுக்கா? இங்க நடக்கிற கூத்தையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குது. Mind your words. என்ன பைத்தியம் பிடிச்சனை கொண்டு வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மூஞ்சியை பார்த்தா உனக்கு நடிகர் மாதிரியே தெரியுது. ஏ, கீழ்பாக்க போன வண்டியை கொஞ்சம் நிறுத்திட்டு டீ குடிக்க போன தண்டம் டிரைவரை ஏமாத்தி ஓடி வந்துட்டாங்க. ஏ, இது தெரியாம நீ வேற வாமா அப்படி. டேய், எங்களை சுதந்திரமா இருக்க விடுங்கடா. தும் ஆன்டி இந்தியன் கை டெய்லி ஏதாவது துடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. மொழி, சாப்பாடு, கேஸ், அது இதுன்னு. நாங்க என்ன சாப்பிடணுங்கிற அரசாங்கத்தை முடிவு பண்ணுமாடா? முதல்ல சோத்துக்கு வழி பண்ணுங்க, அப்புறம் சோத்துக்கு என்ன தொட்டுக்கலாங்கிறத முடிவு பண்ணலாம். ஏ, முடிவு பண்ணலாம் முடிவு பண்ணலாம். டேய், என்னையும் குண்டு கட்ட தூக்குறீங்களேடா, எம்மளையும் குண்டாஸ் போட்டாங்களாடா. குழந்தைகள் ஜாக்கிரதை, குழந்தைகளே ஜாக்கிரதை.